நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். அக்டோபர் மாத பலாபலன்கள் எப்படி இருக்குது இந்த 2025இல்? ஒவ்வொரு ராசியும் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் செய்யணும், நட்சத்திர பலன்கள்லாம் எப்படி இருக்குது, வேலை தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும், அது மட்டும் இல்லாமல் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், படிப்பு குழந்தைகளோட படிப்புகள் எப்படி இருக்க போகுது, அது மட்டும் இல்லை வெளிநாடு வெளியூர் பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் எவ்வளவு ஆதாயமாக இருக்கும், இது இந்த காலகட்டங்கள் அனைத்துக்கும் சரியான காலகட்டமாக இல்லையா அப்படிங்கிற முழு விஷயமும் இந்த வீடியோ மூலமாக நீங்கள் ஒவ்வொரு ராசியும் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அந்த வகையில் கிரக மாற்றங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க 3 அக்டோபரில் புதன் அப்படிங்கிறது பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்குது. 9th October சுக்கிரன் அப்படிங்கிறது மாறுறாரு. செவ்வாய் பகவான் 27th October மாறுறார். அடுத்து சூரியன் அப்படிங்கிறது 17th October அப்படிங்கிறது சேஞ்ச் ஆகுறார். அடுத்து பாருங்க, குரு அதிசார குரு பயிற்சி அப்படிங்கிறது பெற்று உச்சம் பலத்தில் இருக்கக்கூடிய குரு 19 அக்டோபரில் கடகராசியில் வந்து அமர்ந்து பார்வை பலன்களை செலுத்த இருக்கிறார். குரு பார்த்தால் கோடி நன்மை. அது மட்டும் இல்லாமல் குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா பார்வையால் பலவிதமான நன்மைகளை தரக்கூடியவர். அந்த வகையில் இப்போ உங்களுடைய ராசிக்கெல்லாம் என்ன விதமான மாற்றங்கள் முன்னேற்றங்கள் இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொரு செக்டார் வைஸாக நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு உங்களுடைய ராசி எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்த்துருவோம். மகர ராசி காலச்சக்கரத்தின் 10வது ராசியாக இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்கள், இந்த காலகட்டம் எப்படி இருக்குது? ரொம்ப நாளாகவே நமக்கு நல்ல விஷயம் நடக்கலை அப்படிங்கிற ஒரு தாக்கம் அப்படிங்கிறது மன ரீதியாக இருந்துக்கிட்டே இருக்குது மகர ராசி அன்பர்களுக்கு. ஏன்னா சனி பகவான் ஏழரை சனி பாதிப்பு அப்படிங்கிறது உங்களை விட்டு முழுமையாக விலகி இருந்தாலும், ஆனால் இப்போவும் ஏழரை சனி நடக்கிறது மாதிரியே ஒரு நிகழ்வு உங்கள் வாழ்க்கையில் ஓடிக்கிட்டே இருக்குது. தொழிலில் ஒரே நட்டம், முன்னேற்றமே ஏற்படலை. வியாபாரம் துறையில் இருக்கிறவங்களுக்கும் வியாபாரம் செழிக்கலை. ஆமாம். அடுத்து பாருங்கள், வேலையில் இருக்கவங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றம் ஏற்படலை. ப்ரொமோஷன் சார்ந்த விஷயங்களுக்கு வெயிட்டிங் வெயிட்டிங், ஆனால் நடக்கலை. ஒரே தடைகளாக இருக்குது. எங்கேருந்து தடைகள் வருது? ஆமாம், ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படிங்கிற ஒரு குழப்பமான சூழ்நிலையில் உங்கள் வாழ்க்கை பயணம் அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்குது. கேட்டு பாருங்கள், 100% இருக்கும். அதுலேயும் ஃபேமிலி லைஃப்பில் ஒரே சண்டை சச்சரவு, வாக்குவாதம், ஆமாம், ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம், ஆமாம், இளைய சகோதர உறவுகளில் ப்ராப்ளம், அதே போல் கணவன் மனைவி ஒற்றுமையில் பிரச்சனை அப்படின்னு பல்வேறு விதம். மூத்த சகோதர சகோதரர்களிடையே கொஞ்சம் வாக்குவாதம்லாம் நடக்குது.
ஸோ எப்படி பார்த்தாலுமே மகர ராசிக்கு ஒரு பெரிய மாற்றம் ஏற்படலை. நிறைய பேர் ஒரு குழப்பத்துக்கு ஆளாயிட்டாங்க, ஒரு கன்ஃபியூஷனே வந்துருச்சு. எப்படி அடுத்த கட்டத்துக்கு வாழ்க்கையை மூவ் ஆகிறது, நெக்ஸ்ட் லெவலுக்கு எப்படி போகிறது, இப்படி இருக்க சூழ்நிலைகள் அப்படிங்கன்னு ஒரு பதட்டம், பயம் ஏற்படுத்திய காலம் இது. கவலவே வேண்டாம். குரு பகவான் அதிசார பெயர்ச்சி ஏற்படுத்துகிறார் இந்த மாதத்தில். அற்புதமாக நடக்க போகுது உங்கள் வாழ்க்கையை. மாற்றம், நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. என்னெல்லாம் எதிர்பார்த்து தோல்வி அடைஞ்சிங்களோ அனைத்துலேயும் ஜெயிக்கக்கூடிய காலகட்டமாக மாறுது. எப்படின்னா, அதிசார பெயர்ச்சி 7ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார் குரு. 6இல் இருக்கக்கூடிய குரு 7ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி முதல்ல ஃபஸ்ட்டு சரி செய்கிற விஷயம் என்னென்னா, உங்களோட வேலை, தொழில், வியாபாரம், வருமானம் வரக்கூடிய வழிகளை சரி செய்கிறார். அப்போ அந்த செக்டாரில் உங்களுக்கு இருக்க பிரச்சனைகள்லாம் அடியோடு சரியாகுது. ரொம்ப தெளிவாகவும் சரியாகக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். அடுத்து உங்கள் ராசியே பார்க்குறாரு. முதல்ல உங்களை பார்க்கணும் அப்படின்ட்டு உங்களே பார்க்குறாரு. பார்வை பலன் உங்கள் மேலே வருது. குரு பார்த்தால் கோடி நன்மை. ஏகப்பட்ட நெருக்கடியில் இருக்க உங்களை பார்க்கையில் முதல்ல உங்களுக்குள்ள ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுது. உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், மனதில் ஒரு தெளிவான ஒரு முன்னேற்றம், ஆமாம், அணுகுமுறையில் ஒரு முன்னேற்றம். அது மட்டும் இல்லைங்க, உடல் ஆரோக்கியமே ரொம்ப சிறப்படையுது. உடலும் மனமும் தெளிவாகுது. உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை அவர் 7ஆம் இடத்துலேருந்து கொடுக்குறார். நிறைய வாய்ப்புகளை கொடுக்குறாரு. நல்ல விஷயங்களை அள்ளி கொண்டாந்து தெளிக்கிறார். மாற்றம் சிறப்பாக நடக்குது. கவலையே பட வேணாம். உங்கள் வாழ்க்கை முன்னேறதில் எந்த இதுவும் கிடையாது. அதே போல் 11ஆம் இடத்தை லாபத்தை பார்க்குறாரு. லாபம் வாழ்க்கையில் பொன் பொருள் ரொம்ப அவசியம். அந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் லாபம், தன லாபம், எதிர்பாராத லாபம் அப்படிங்கிற இடத்த குரு பார்க்குறாரு. குருவோட பார்வையால் வேலை ப்ரொமோஷன் கிடைக்குது, தொழிலில் முன்னேற்றம் வருது, வியாபாரம் செழிக்க போகுது, மூத்த சகோதர உறவுகள் உதவி செய்ய போகிறாங்க, வெளிநாடு யோகம் அமையுது, பல்வேறு விஷயங்கள் நடக்கிறதுக்கு. இதுக்கு இடையில 9, 10 தர்ம கர்மாதிபதி யோகம், அதாவது நீசபங்க ராஜயோகம் ஏற்படுது. நீசபங்க ராஜயோகம், தொழிலில் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய மாதம். நீங்கள் ஒன்று நினச்சி கனெக்ட் பண்ணி சிம்பிளாக போவீங்க, அது நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும், பெரிய லெவலில் தனலாபத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இது. அப்போ வேலையில் எதிர்பார்த்த மாதிரி ப்ரொமோஷன், பதவி உயர்வு, முன்னேற்றம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் ஒரு நல்ல அழகாக நடக்க போகுது. தொழிலில் எதிர்பார்த்ததை விட நல்ல லாபம் கிடைக்க போகுது, வியாபாரம் செழிக்க போகுது. அப்போ IT sector, இந்த மாதிரி பல்வேறு துறைகளில் வேலை பார்க்க உண்டிங்க. கட்டிடத்துறை, மற்றபடி IT sector, அது மட்டும் இல்லாமல் தொழிற்சாலை துறைகளில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, முதலாளிகள் அனைவருக்குமே நல்ல மாற்றம். கம்பெனியெல்லாம் ரொம்ப சிறப்பாக செயல்படக்கூடிய போகுது. இந்த தொழில் நிறுவனங்கள் வச்சுருக்க அனைவருக்குமே பார்த்திங்கன்னா ஒரு ரைட் டைம். இந்த காலகட்டத்தில் அவங்க தொழிலை டெவலப் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகக்கூடிய லாபம், புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகக்கூடிய அற்புதமான மாதம் இந்த மாதம். உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான தசாபுத்தி அமைப்புகள் அடிப்படையில் நீங்கள் பாருங்கள், பார்த்துக்கிட்டு பலனிடுங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும். உங்களோட பிறப்பு ஜாதகத்துக்கு லக்கண அடிப்படையில் திருக்கணித முறைப்படி பர்சனல் கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி. நன்றி, வணக்கம்.